Hi friends, welcome to Nuha media. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நாலாவது நோன்பு, நைட்டு அஞ்சாவது ஷகர் இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்போ பீக்கங்காய் எறா போட்டு mitta ஆக்கலாம். அதனால் பார்த்துக்கோங்க, எறா போட்டு ஆக்குறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பீக்கங்காய், அரை கிலோ பீக்கங்காய்க்கு ஒரு ரெண்டு கூறு எறா இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு தக்காளி. இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதக்கிக்கலாம். நைட்டு ஷகருக்காக பீக்காங்காய் செய்கிறோம். ஏன்னா சூடு ஹீட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் இப்போ வெயில் காலம் தானே, அதனால் பீக்காங்காய் ஆக்க சொன்னாங்க வீட்டில். அதனால் பீக்காங்காய் வாங்கிட்டு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது செஞ்சால் கூட சாப்பாட்டில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுடுவாங்க. எங்கள் வீட்டில் போட்டு சாப்பிடுவாங்க. சரி ரசம் வச்சிடலாம், பீக்கங்காய் இறா போட்டு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ரசம் ஊத் ஊற்றிக்க விருப்பம் இல்லைன்னா இந்த பீக்கங்காய் போட்டு கூட பெ பெரட்டி சாப்பிட்டுடுவாங்க. அப்புறங்க நல்லா வதங்க வதக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்களா? இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டும் நம்ம இறாவும் போட்டுக்கலாம். வாங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டும் இறாவும் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வாங்க, இப்போ வந்து மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அந்த நல்லா இறா எதான அப்புறம் நான் தக்காளி போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா தக்காளியும் நல்லா வதக்கிடலாம். இதை பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு அப்புறம் பீக்கங்காய் போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன். அதை சொன்னோன்னே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒன்று கொஞ்சமாக போட்டுப்பேன். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் போடுவேன் நான். இந்த நல்லா இதான ஏன்னா பீக்கங்காயில் நம்ம தண்ணி விடணும் அவசியம் இல்லை, ஒரு சும்மா கொஞ்சோன்னு ஊத் ஊற்றிக்கணும். ஏன்னா பீக்கங்காயில் ஏற்கனவே தண்ணி தண்ணி காய் அது சொல்லுவாங்க, அதில் தண்ணி விடும். அதனால் நம்ம திட்டமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். பாருங்க, திட்டமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா அதே ஏற்கனவே தண்ணி விடும் அந்த காயே. இந்த காய் ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பீக்காங்காய் சொரக்காலாம் நல்லா சாப்பிடுவாங்க. என் குட்டி பொண்ணு, நான் சொன்னாலே நுஹா, அவங்களோட மீடியா அவங்க நுஹா தான், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பீக்காங்காய், விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க.
கண்டிப்பாக உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு வீடியோலையும் உப்பு போட உப்பு போடாமல் எடுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உப்பு போட்டு எடுங்க, உப்பு போட்டுக்கோங்க. அப்புறங்க கொஞ்சம் நல்லா கொதிச்சு வருது.
கொர கொரன்னு அடிக்கும்.
peerkangai வந்து உங்களுக்கு ரொம்ப வேகாது. ஏன்னா உங்களுக்கு தோல் எப்போவுமே தோல் வந்து நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும், வெந்த மாதிரி தெரியாது. உள்ளே இருக்க சதை மட்டும் தான் வெந்துடும். அதனால் வேகலைன்னு சொல்லிட்டு யாருமே நினச்சிக்காதீங்க, ஏன்னா அப்படி தான் அது வேகும். இங்க பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக இருக்குது. கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Bye friends.